வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நாம் பார்க்கக்கூடிய இந்த கோவில் ஸ்ரீ காளமேகப் பெருமாள் திருக்கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, மதுரை மாவட்டம் மதுரை டு மேலூர் போகக்கூடிய ரோட்டில் ஒத்தக்கடை அப்படின்ற இடத்துலேருந்து சரியாக இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் திருமோகூர் அப்படின்ற இடத்துல தாங்க இந்த கோவிலானது இருக்குது. வாங்க முதல்ல போய் தெப்பக்குளத்தை பார்த்துட்டு வரலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோவிலுடைய மிகப்பெரிய தெப்பக்குளம். இங்கே வந்து நீங்கள் கா தீர்த்தம் ஆடிட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் உள்ள கோயிலுக்குள்ளே போய் நீங்கள் சாமி கும்பிடலாம். வாங்க நம்ம இப்போ அப்படியே கோவிலுக்குள்ளே போய் உள்ள என்னெல்லாம் இருக்குது, இது ஒரு சிறப்பெல்லாம் பார்க்கலாம்.
பத்து ஆழ்வார் மாலையம் போட்டிருக்காங்க சாமி, அது எப்படி சாமி? ரெண்டு அடியில்.
இதுதான் ராஜகோபுரம், கோவிலுடைய நுழைவு வாயில். இப்போ வாங்க நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே உள்ளே போய் பார்க்கலாம். இது கோவிலுடைய கொடிமரம். அதை வணங்கிட்டு அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். கொடிமரத்தை தாண்டினோடனே இது கோவிலுக்கு இடது பக்கமாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சன்னதி. உங்களுக்கு எவ்வளவு உயரம்னு பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கோபுரங்கள் எல்லாமே தெரியும். இப்போ நம்ம சுற்றுறது பார்த்தீங்கன்னா வெளிப்பிரகாரத்தை சுற்றிக்கிட்டு இருக்கோம். சுற்றி நல்லா பழைய மரங்கள், அப்போ வச்ச மரங்கள் எல்லாமே இன்னும் அப்படியே நல்லா இருக்குது. நம்ம வந்திருக்கிறது கொஞ்சம் மாலை நேரம்ன்றனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது. நீங்கள் கோபுரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வெளியில் சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மண்டபம் போல் ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு அமைப்பு. வாங்க இப்போ நம்ம கோயிலோட உள் பிரகாரத்துக்குள்ளே நம்ம உள்ளே போகலாம்.
இந்த கோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வைணவ ஸ்தலங்களான நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த கோவிலும் ஒன்று. இப்போ நம்ம தரிசனம் முடிச்சுட்டு நம்ம இப்போ கோயிலுக்கு வெளியில் வந்தாச்சு. இந்த கோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பழமையான கோயில். அது வந்து பார்த்திங்கன்னா அக அகநூறு, பதிற்று பத்து, மதுரை காஞ்சி மற்றும் தமிழ் இலக்கியத்தின் ஐந்து பெரிய காவியங்களின் ஒன்றான சிலப்பதிகாரத்திலும் இந்த கோயிலை பற்றியான குறிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த கோவிலினுடைய இறைவனுடைய பெயர் ஸ்ரீ காளமேகப் பெருமாள். இறைவனுடைய பெயர், தாயாருடைய பெயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோகனவல்லி தாயார். உற்சவருடைய பெயர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்தன். அதாவது ஆப்தன் அப்படின்னா நண்பன் அப்படின்னு பொருள். இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் ஒரு நண் ஒரு நண்பனைப் போல தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் அனைவருடைய வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தருவார் என்று இந்த கோவிலில் சொல்லப்படுகிறது. தரிசனம் முடிச்சாச்சு. நீங்கள் இந்த கோவிலுக்கு வர்றதா இருந்தால் கோவில் நடை திறக்கக்கூடிய நேரம் காலை ஏழு முதல் பன்னிரெண்டு மணி வரை, மாலை நாலு மணி முதல் எட்டு மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். தரிசனம் முடிச்சு இப்போ வெளியே வந்தாச்சுங்க. அனைவருக்கும் காளமேக பெருமாளுடைய அருளும் அன்பும் நிறைந்திருக்கட்டும் நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய காவல் தெய்வமான பதினெட்டாம் படி கருப்பணசாமியோட திருக்கோவில் தாங்க.
நன்றி மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.